சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரத்னாவுக்காக வந்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து ஒரு வேற தனி குடித்தனம் போகிறதுக்காக ஒரு வேற வீடை வந்து அவங்க வந்து பார்த்துருக்குறாங்க. இதனால எல்லாருமே வந்து அந்த வீட்டுக்கு வந்திருக்கவும் பால் காய்ச்சிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா வந்து பாண்டிமலோட கதை முடிஞ்சது வந்து முத்துப்பாண்டிக்கு ஒருத்தவங்க தெரியப்படுத்தவும் உடனே வந்து பா அவங்க முத்துப்பாண்டி வந்து அந்த இடத்துக்கு வராங்க. பார்க்கும்போது பாண்டிமலை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடையிறாங்க. ஐயோ என்னது அத்தையோட நிலைமை இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து ஜனங்க எல்லாருமே அவங்க வந்துருந்தாங்க. அப்போ முத்துப்பாண்டி வந்து சவுந்தர பாண்டிக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரியப்படுத்தவும் சவுந்தர பாண்டி எதுவுமே தெரியாத மாதிரிக்கு அங்கே வந்து பார்த்துட்டுமே வந்து அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ எங்கள் அக்காவை காணான்னு சொல்லிக்கிட்டு நான் நேற்றுக்கு ஃபுல்லாக நான் தேடிக்கிட்டு இருந்தேன், ஆனால் எங்கள் அக்காவோட நிலைமை இந்த மாதிரிக்கு நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அவங்க சவுந்தர பாண்டி இருந்த அளவும் அடுத்ததான் முத்துப்பாண்டி வந்து சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சண்முகம் இந்த மாதிரிக்கு அத்தையோட கதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சண்முகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பரணி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப இங்க பார்க்கும்போது எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சண்முகம் பரணியை தனியாக அழைச்சிட்டு போறாங்க. இந்த மாதிரிக்கு வந்து பாண்டிமாலோட கதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே பரணிக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன சண்முகம் நீ சொல்லிட்டு இருக்கிற, என்னால நம்ப முடியல அப்படிங்கும் போது, ஆமா பரணி என்னால கூட நம்ப முடியல, என்ன நடந்துச்சுன்னே தெரியலையே, சரி நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல சண்முகம் நீ போக வேண்டாம், ஆமா இந்த விஷயத்தை பத்தி நம்ம இங்க சொல்ல வேண்டாம் அப்படிங்கும்போது, இல்ல ஃபர்ஸ்ட் அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரேன். இப்போ அங்க பாய் இவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி நிலைமையில நம்ம இந்த விஷயத்தை பத்தி சொல்ல வேண்டாம் அப்படிங்கவும், நான் ஃபர்ஸ்ட்டு நான் போயிட்டு என்ன நடந்துன்னு நான் பார்த்துட்டு வரேன், அதுக்கப்புறமா நான் அங்கே போனதுக்கு அப்புறமா நான் தகவல் சொல்றேன், அது வரைக்கும் நீ யாருக்கிட்டையும் இந்த விஷயத்தை பத்தி சொல்ல வேண்டாம் அப்படின்னு சண்முகம் சொல்லவும் உடனே பரணி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து சண்முகம் வந்து அந்த இடத்துக்கு வராங்க. அப்போ முத்துப்பாண்டிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு முத்துப்பாண்டி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, எனக்கே தெரியல சண்முகம், எனக்கு வந்து இந்த மாதிரிக்கு தகவல் வந்துச்சுது, சரி யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு தான் நானே இங்கே வந்தேன், இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் அத்தையோட நிலமை தான் முடிஞ்சு போயிருக்குன்னு, அதனால தான் உடனே நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொன்னேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே சண்முகத்துக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. யார் இப்படி பண்ணியிருப்பாங்க, நம்ம நேற்றுக்கு ஃபுல்லாக நம்ம வந்து உங்கள் அத்தையை தேடிட்டு இருந்தோம், ஆனால் இந்த மாதிரிக்கு யார் பண்ணுனாங்கன்னு தெரியல அப்படிங்கும்போது, அதான் சண்முகம் எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, அத்தைக்கு பிடிக்காதவங்க வேற யார் இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யார் இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இன்னும் போல தான் விசாரிக்கணும் அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லவும் உடனே சண்முகம் வந்து பாண்டிமா பக்கத்தில் போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து சவுந்தரபாண்டி உடனே வந்து சண்முகத்தை வந்து அவங்க மாட்டி விடணும்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்டா நீ தானே எங்கள் அக்காளோட நிலைமையை முடிச்சது நீ தானே அப்படிங்கவும் இதை கிட்டதுமே வந்து சண்முகம் அதிர்ச்சி அடையிறாங்க. அதே மாதிரிக்கு முத்துப்பாண்டியும் அதிர்ச்சி அடையிறாங்க. அப்போ சவுந்தரபாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவன் தான் இவன் தான் எங்கள் அக்காவை நேற்றுக்கு ஃபுல்லாக வலை வீசி தேடிக்கிட்டு இருந்தான், இவன் தான் வந்து எங்கள் அக்காவை ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லவும் இவனை விடாத, இவனை ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்கப்பா, எதுக்காக நீங்க இந்த மாதிரிலாம் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன நடந்துச்சுன்னு இன்னும் விசாரிச்சது பிறகு தான் தெரியும். நீங்க வந்து சும்மா இந்த மாதிரிலாம் சண்முகத்துக்கு மேல நீங்க இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், ஆமா முத்துப்பாண்டி, நேற்றுக்கு ஃபுல்லா தேடிட்டு இருந்தது யாரு? எங்க அக்கா மேல கோவத்துல இவன் தான் இப்படிலாம் பண்ணிட்டான். எங்க அக்கா மேல இருந்த கோவத்துல இப்படி அவ கதையை முடிப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்டா அப்படி பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வந்து சண்முகத்தை போட்டு அவங்க வந்து திட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ முத்துப்பாண்டி வந்து தடுக்கிறாங்க. அப்பா ஏன்பா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா முத்துப்பாண்டி, இவ தான் எங்க அக்காவோட கதையை முடிச்சுட்டா. எனக்கு இருந்தது ஒரே ஒரு அக்கா, எனக்குன்னு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு இருந்ததா ஒருத்தி தான், அவளையும் இப்படி முடிச்சுட்டானே. அது மட்டும் இல்லாம எங்க அக்கா என் கூட இருந்திருந்தா கூட அவன் நல்லபடியா இருந்திருப்பா. ஆனா அவன் வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போனது மட்டும் இல்லாம இப்படி எங்க அக்காவோட கதையை முடிச்சுட்டான் அப்படிங்கும்போது அப்ப முத்துப்பாண்டி சொல்றாங்க, அப்பா நீங்க கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டு இருக்காதீங்க. அத்தையோட கதையை முடிக்கிறதுக்கு அவனுக்கு என்ன ரீசன் இருக்கு அப்படிங்கவும், ஆமா அவட்ட தான் வந்து வைர நகை பணம்னு எல்லாமே இருந்தது இல்ல, அதெல்லாம் ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி அவன் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லவும், இப்படி சொன்னதுமே வந்து முத்துப்பாண்டி சண்முகமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சண்முகம் சொல்றாங்க, இங்க பாரு, பாண்டிமாலோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு நான் தான் எதுக்கு நினைக்க போறேன், அவ வந்து இந்த மாதிரி என் தங்கச்சியே பண்ணுனா அதுக்காக தான் இந்த அவளை நான் தேடினேன் தவிர மற்றபடி இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, தேவையில்லாம இந்த மாதிரி பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும், அப்போ உடனே சவுந்தரபாண்டி சொல்றாங்க, இங்க பாரு முத்துப்பாண்டி, நான் இவன் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இவனை நீ அரெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ முத்துப்பாண்டி சொல்றாங்க, அப்பா நான் சொல்றது கேளுங்கப்பா, ஃபர்ஸ்ட் அத்தையை வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகலாம், அப்புறமா என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கவும், அடுத்து பார்த்தோம்னா பாண்டியமலை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பாண்டியமலைக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே அவங்க பண்ணிட்டு அவங்க ரிசல்ட் கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்க்கும்போது அவங்க தலையில வந்து யாரோ வந்து தள்ளி விட்டுருக்குறாங்க, தலையில வந்து செவரில் இடிச்சனால தான் இந்த மாதிரிக்கு அவங்களுடைய கதை முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வரவும், இது கெட்டதுமே உடனே அவங்க முத்துப்பாண்டிக்கு எங்க வச்சு இப்படி நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்ப சண்முகத்திட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, சண்முகம் உனக்கு வந்து ஏதாவது தெரியுமான்னு கேட்கும்போது, என்னெல்லாம் நீ இப்படி கேட்டுட்டு இருக்கிற, எனக்கு எப்படி தெரியும், அது மட்டும் இல்லாம நேற்றுக்கு ராத்திரி ஃபுல்லா நானும் பரணியும் வந்து உங்க அத்தையை தானே தேடிட்டு இருந்தோம், அப்படி இருக்கும்போது நான் எப்படி இந்த மாதிரிலாம் பண்ணுவேன் அப்படிங்கும்போது, ஐயோ சண்முகம் நான் உன்னை வந்து சந்தேகப்பட்டு நான் பேசல, ஆனா உனக்கு ஏதாவது விஷயம் தெரியுமான்னு தான் சொல்லி கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, தெரியலையே அப்படின்னு சண்முகம் சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா அந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருது. தெரிஞ்சதுமே எல்லாருமே ஓடோடி வராங்க. அப்போ பரணியும் அந்த விஷயத்தை பத்தி அவங்க சொல்லியிருந்தாங்க, ஆமா ஏற்கனவே எனக்கு தெரியும், ஆனா சண்முகம் வந்து சொல்ல வேண்டாம்னு சொன்னா அப்படின்னுங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வந்ததுமே கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே சவுந்தரபாண்டி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இவன் தான் இவன் தான் எங்க அக்காவை வந்து ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு சண்முகம் மேல பழி போடவும், உடனே வைகுண்டம் பாக்கியம் எல்லாருமே திட்டுறாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிற, எதுக்காக சண்முகத்துக்கு மேல இந்த மாதிரிலாம் நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா நேத்திக்கு ஃபுல்லா எங்க அக்காவை நீ வந்தானே தேடி அலைஞ்சான், அதான் எங் அவன் மேல இருந்த கோவத்துல எங்க அக்காவோட கதையை முடிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டி இந்த மாதிரிக்கு சண்முகத்துக்கு மேல பழி போட்டு பேசவும், அப்ப பரணி வந்து திட்டுறாங்க, அப்பா ஏன் இப்படிலாம் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, சண்முகத்துக்கு கூட நானும் தானே இருந்துட்டு இருந்தேன், அப்ப நானும் அத்தை இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்றீங்களா என்ன, சொல்ல போனாக்கி நீங்க தான் ராத்திரி ஃபுல்லா அலைஞ்சிட்டு இருந்தீங்க கார்ல அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே ஐயோ இவ என்னது நம்மளே போட்டு கொடுத்துருவா போலுக்கு அப்படின்னு சவுந்தர பாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கவும், உடனே சனின்னு வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க ஐயா கொஞ்சம் அடக்கி வாசிங்க, ரொம்ப ஓவரா நடிப்பு போயிட்டு இருக்குது, அதுக்கப்புறமா வந்து நீங்க தான் இதை பண்ணினீங்கன்னு தெரிஞ்சிட போது அப்படிங்கவும், என்னல நீ அப்படியே சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாயா நீங்க ஓவரா பண்ணிட்டு இருக்கனால அப்புறமா பரணி பாப்பாவே வந்து உங்க மேல சந்தேகப்பட்டு சொல்லிட போது, அதுக்கப்புறமா வந்து முத்துப்பாண்டி தம்பி வந்து உங்களை விசாரிக்க போறாரு அப்படிங்கவும், ஆமால நீ சொல்றது கரெக்டு தான், நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டியது அப்படின்னு சவுந்தரபாண்டி உடனே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்க பாரு முத்துப்பாண்டி, எங்க அக்காவோட நிலைமைக்கு யாரு காரணம்னு நீ தான் எப்படியாவது சீக்கிரத்திலே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிடவும், அப்போ வந்து சவுந் சண்முகம் வந்து அவங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது என்னமோ நடந்துகிட்டு இருக்குது, இவன் ரொம்ப ஓவரா நடிச்சிட்டு இருக்கானு அப்படிங்கவும் உடனே வந்து பரணி கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன சண்முகம் என்ன நினைச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்ல உங்க அப்பா வந்து பார்த்ததுல இருந்து ரொம்ப ஓவரா தான் துள்ளிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும், ராத்திரி ஃபுல்லா கார் எடுத்துட்டு அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சதெல்லாம் இவர் தானே அப்படின்னு சொல்லவும், அப்ப என்ன எங்க அப்பா தான் பண்ணிட்டாருன்னு சொல்றியா அப்படின்னு கேட்கும்போது, அப்படி நான் சொல்லலை, ஆனா வந்து உங்க அப்பாவுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது, உங்க அத்தையோட கதை முடிஞ்சதுக்கும் உங்க அப்பாவுக்கு ஏதோ வந்து சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு தோணுது அப்படிங்கவும், அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து முத்துப்பாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு சண்முகம், உன்னை நாங்க அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே பரணியும் வீட்டுல உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னல சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா அப்பா வந்து உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு, அதனால எனக்கு வேற வழி தெரியல, உன்னை நாங்க அரெஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை நாங்க இருந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கவும், உடனே இதை கேட்டதுமே உடனே பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன முத்துப்பாண்டி நினைச்சிட்டு இருக்கிற அப்படிங்கவும், அதே மாதிரிக்கு இசைக்கு ரத்னா வீரா காணி அறிவழகன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே போல வைகுண்டமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பையன் இப்படிலாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே முத்துப்பாண்டி சொல்றாங்க, எனக்கு சண்முகத்தை பத்தி தெரியாதா, ஆனாலும் வேற வழி இல்லை, நான் இப்ப அரெஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ உடனே வந்து பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா அவன் தான் பண்ணான்னு சொல்லிக்கிட்டு ஏதாவது ஆதாரம் இருக்குதான்னு சொல்லி கேட்கும்போது, என்ன பரணி நீ எப்படி பேசிட்டு இருக்கிற, கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை வந்து நான் வாங்கிக்கிறது தானே என்னுடைய ரூல்ஸே, அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும், அதனால இப்போ நான் அரெஸ்ட் பண்றேன், ஆனா அடுத்தது ஆக வேண்டிய வேலையை நம்ம பார்க்கலாம், அதாவது சண்முகம் அதை பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு நம்ம கண்டிப்பா நிரூபிக்கலாம், அதே மாதிரிக்கு அத்தையோட கதையை யாரு முடிச்சான்னு சொல்லிட்டு அதையும் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லவும், அடுத்ததா பார்த்தோம்னா சண்முகத்தை வந்து அரெஸ்ட் பண்ணவும், அப்போ வந்து பரணி வந்து சொல்றாங்க, சண்முகம் நீ எதுக்கும் வந்து பயப்படாத அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுக்குள்ள பயப்பட போறேன், நான் ஒன்றும் தப்பு பண்ணலையே, அதனால தப்பு பண்ணணுங்கப்பட்டவங்க தான் பயப்படணும் அப்படின்னு சவுந்தரபாண்டியை பார்த்து சொல்லவும், இப்போ சவுந்தரபாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவன் தான் இவன் தான் என் அக்காவை வந்து நேற்று ஃபுல்லா தேடிட்டு இருந்தான், இன்னைக்கு பார்த்தா அவ இந்த நிலைமையில கிடக்குறா, இவன் தான் எங்க அக்காவை கதையை முடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லவும், இவனை வெளியே விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப பாய்க்கு வந்து திட்டுறாங்க, ஏங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது, இங்க பாருல நீ பேசாம இருக்க மாட்டியா என்ன, எங்க அக்காவை நான் இழந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், பணத்துக்காகவும் நகைக்காகவும் வைர நகைக்காகவும் எல்லாத்துக்கும் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டான், எங்க அக்கா ஒழுங்கு மரியாதை அன்னைக்கு என் கூட வந்திருப்பா, ஆனா இவன் தான் வந்து என் அவங்க அக்காவை விட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு வீட்டுல தான் நான் வச்சுப்பேன்னு சொன்னான், இது எல்லாமே வந்து அந்த வைர நகைக்காக தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பழைய தூக்கி சண்முகத்துக்கு மேல இந்த மாதிரிக்கு வந்து சொல்லியிருந்தவும், அப்போ உடனே பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்கப்பா நீங்க திரும்ப திரும்ப இப்படி சொல்லிட்டு இருக்காதீங்க, சண்முகத்தை பத்தி உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், அதனால இந்த மாதிரிக்கு நீங்க பழைய தூக்கி அவன் மேல போட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தோம்னா சவுந்தர பாண்டியை போட்டு திட்டுறாங்க. அப்ப சண்முகத்தை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகும்போது அவங்க தங்கச்சி எல்லாருமே வந்து அழுதுகிட்டு இருக்கோம். இப்போ அறிவழகன் வந்து பரணி கிட்ட சொல்றாங்க, சிஸ்டர் நம்ம உடனே இப்ப நம்ம லாயரை பார்க்கணும் அப்படிங்கும்போது உடனே பரணியும் சரின்னு சொல்லிட்டு அவங்க அறிவழகனும் பரணியும் வந்து கிளம்புறாங்க. அப்ப வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்க ஃபர்ஸ்ட் லாயரை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து பாண்டியம்மனோட கதையை முடிச்சதை வந்து சவுந்தர பாண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து கண்டுபிடிக்க போறாங்கன்னு பார்க்கலாம்.